செப்டம்பர் 9, 2025. BTC நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பிட்காயின் கலவையான சமிக்ஞைகளுடன் முக்கிய மட்டங்களை சோதிக்கிறது. இன்றைய பிட்காயினின் திறப்பு விலை OP 11,1956 ஆகும். நடுத்தர நிலை விலை MLP 11,1640 ஆகும். பிட்காயின்க்கு மேலே நிலைநிறுத்தப்பட்டால் அது 11,3086 இல் உள்ள சுழல் ஒன்று நோக்கி நகரும். ஆனால் KSI சிவப்பு நிறத்திலும் KCX கருப்பு நிறத்திலும் உள்ள நிலையில் பிட்காயின்க்கு கீழே வந்தால் 11,1861 இல் உள்ள EMA 30 தூண்டப்படும். மேலும் கீழ் நோக்கிய நகர்வு 11,1640 இல் உள்ள MLP வரை நீட்டிக்கப்படலாம். இன்றைய KCL 11,1322 ஆகும். இது கூடுதல் ஆதரவு மட்டமாக கண்காணிக்கப்படும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.